சட்டவிரோதமாக விற்கப்படும் குழந்தைகள், இந்தியா முழுவதும் செயல்படும் நெட்வொர்க், ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு ரேட், ரகசிய மொழியில் வியாபாரம், குழந்தைகள் விற்கும் கும்பலின் பின்னணி என்ன?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech, Biotechnology with specialization in computer science and biology.
இந்த வீடியோவில் கதறி அழுபவர்கள்தான் பணம் கொடுத்து குழந்தையை வாங்கி வளர்த்தவர்கள். இவர்களிடமிருந்து அந்த குழந்தைகளை பிரித்து எடுத்து சென்றதே இவர்கள் அழுகைக்கு காரணம்.
తర్వాత మా చెల్లికి మేము అక్కడి నుంచి అడిగామండి, ఎవరైనా పెంచుకోలేని వాళ్ళు ఉంటే.
தெலுங்கானா மற்றும் ஆந்திராவில் குழந்தைகள் இல்லாத தம்பதிகளை குறிவைத்து ஒரு கும்பல் சட்டவிரோதமாக குழந்தைகளை விற்பனை செய்வதாக ரச்சகொண்டா போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து அந்த கும்பலை சேர்ந்த சோபாராணி என்பவர் பெண் குழந்தையை விற்பனை செய்ய முயன்ற போது கையும் களவுமாக சிக்கினார். சோபாராணியை கைது செய்த போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தினர். அதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. ஒரு ஸ்கூட்டி வேண்டும் என்று கூறி இரண்டு அல்லது மூன்று லட்சம் ரூபாய் கொடுத்தால் ஒரு சில நாட்களில் பெண் குழந்தை கிடைக்குமாம். இரண்டு முதல் மூன்று நாட்களில் ஆண் குழந்தை கிடைக்குமாம். இவைதான் தெலங்கானா மாநிலத்தில் சமீபத்தில் பிடிபட்ட குழந்தை விற்கும் கும்பல் பயன்படுத்திய ரகசிய கோட்வேர்டு. இந்த குழந்தைகள் டெல்லி மற்றும் புனே போன்ற பகுதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்டு ஆந்திரா மற்றும் தெலுங்கானா ஆகிய பகுதிகளில் உள்ள குழந்தை இல்லாத பெற்றோர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டிருப்பதும், தொடர்ந்து குழந்தைகளை ஒரு லட்சத்து எண்பதாயிரம் முதல் ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்ததும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து இந்த கடத்தலில் ஈடுபட்ட பதினோரு நபர்கள் கொண்ட கும்பல் ஒன்றை ரச்சகொண்டா போலீசார் கைது செய்தனர். மேலும் சட்டவிரோதமாக குழந்தைகளை தத்தெடுத்த பெற்றோர்கள் குழந்தைகளை ஒப்படைக்க வேண்டும் என உத்தரவிட்டனர். இந்நிலையில் மெடிப்பள்ளி காவல் நிலையத்தில் திரண்ட பெற்றோர்களும் அவரது உறவினர்களும் தங்களிடமிருந்து அந்த குழந்தைகளை பிரித்துவிட வேண்டாம் என்று கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தனர். மேலும் பணம் கொடுத்துதான் அந்த குழந்தைகளை வாங்கியதாக அந்த பெற்றோர்கள் மீடியா முன்னிலையில் ஒப்புக்கொண்டனர். அதே சமயம் அழுது கொண்டே தாங்கள் குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்து வருவதாகவும் அவர்கள் கூறினர். வளர்ப்பு பெற்றோரை விட்டு குழந்தைகளை வலுக்கட்டாயமாக பிரித்து சென்றதால் குழந்தைகளும் பெற்றோர்களும் கதறி அழுதனர். இதையடுத்து பதினான்கு குழந்தைகளை மீட்ட அதிகாரிகள் அந்த குழந்தைகளை காப்பகத்திற்கு அனுப்பி வைத்தனர். குழந்தைகளை வாங்கிய பதினான்கு பேரில் பனிரெண்டு பேர் நன்கு படித்தவர்கள் என்றும் அதில் சில மென்பொறியாளர்களும் கூட உள்ளார்கள் என்றும் போலீஸ் உயரதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் குழந்தைகளை விற்றவர்கள் மட்டுமின்றி சட்டவிரோதமாக வாங்கியவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்ய இருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரத்தில் தொடர்புடைய டெல்லி மற்றும் புனேவை சேர்ந்தவர்கள் தலைமறைவாக உள்ளனர்.
அவர்கள் பிடிபட்டால் கூடுதல் தகவல்கள் தெரிய வரும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த விவகாரத்தில் குழந்தைகளின் உண்மையான பெற்றோர்கள் இவர்களை விற்பனை செய்கிறார்களா அல்லது குழந்தைகள் கடத்தி வரப்படுகிறார்களா என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு குழந்தை கடத்தல் கும்பல் குறித்த செய்திகள் அதிகம் பரவிய நிலையில் இப்போது இப்படி ஒரு செய்தி கிடைத்திருப்பது பெற்றோர்களுக்கு பேரதிர்ச்சியாக அமைந்துள்ளது.